Hi viewers, happy Mattu Pongal. இன்றைக்கி பசுக்களுக்கெல்லாம் இன்றைக்கி பொங்கல் வச்சு கொண்டாடுவாங்க. மாட்டுப்பொங்கல் பட்டிக்காட்டில் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கோலத்தை பாருங்கள். 7 புள்ளி சந்து புள்ளி 4 முடிய வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி ஃப்ளவர் மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதை விட கொஞ்சம் கோலம் பெருசாக வரணுங்கிறதுக்காக நான் வந்து ரங்கோலி மாதிரி டிசைன் பண்ணிட்டேன். லோட்டஸ் தாமரை பூ போட்டு எல்லா பக்கமும் போட்டு ரங்கோலி டிசைனில் கொண்டு வந்திருக்கேன். பாருங்கள், நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற புது புது வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். நிறைய வீடியோ போடலான்ட்டு இருக்கேன். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், டைலரிங் வீடியோ போடணும். டைலரிங் வீடியோவுக்கு நிறைய இன்னும் கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் அதிகமாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு ஃபீல் பண்ணுறோம். இதுவரையிலும் எங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும், பார்த்தவங்களுக்கும் ரொம்ப நன்றி. நீங்கள் இனிமேல் பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான கண்டென்ட் ஏதாவது ஒன்று உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் எங்கள் வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். நானும் புது புது வீடியோ கொஞ்சம் நிறைய கொஞ்சம் நாலேஜ் உள்ள வீடியோலாம் நல்லா போடணுன்னா அதுக்கு வந்து சப்ஸ்கிரைபர் கண்டிப்பாக தேவைன்னு நினைக்கிறேன். நீங்கள் பாருங்கள், பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நிறைய பேர். நன்றி. இன்றைக்கி மாட்டுப்பொங்கல். தன் ரத்தத்தையே பாலாக கொடுக்கும் பசுக்களுக்கு இன்றைக்கி பொங்கல் வச்சு நன்றி சொல்கிற விழா. இந்த விழா ரொம்ப நல்லாயிருக்கும். பட்டிக்காட்டில் இருக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் ஏற்கனவே நாங்களும் மாடெல்லாம் வளர்த்துனாங்க எங்கள் அப்பாலாம். நல்லா அந்த சந்தோஷம் வந்து சிட்டியில் இருக்கும்போது இல்லை. அந்த காட்டில் அந்த சந்தோஷம் அது தனி தான். அதுக்கு ஈடு வந்து இங்கெல்லாம் எதுவும் என்னால் சொல்ல முடியாது. எவ்வளோ பெரிய லைட் வெளிச்சத்தில் இருந்தாலும் கூட அந்த பட்டிக்காட்டு வாழ்க்கை தான் உண்மையான சந்தோஷத்தையே கொடுக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு அதுதான் சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்கள் பசுக்கள்லாம் வந்து நாட்டு மாடுங்களாக வளர்த்துங்க எல்லோரும். யார் வளர்த்துனாலும் சரி, வீட்டுக்கு ஒரு மாடு வளர்த்தலாம். காடு வச்சுருக்கிறவங்க தான் மாடு வளர்த்தணுன்னுலாம் அவசியம் இல்லை. மாடு வளர்த்துங்க. பசுக்கள் வந்து நாட்டு பசுக்களாக இருந்தால் நல்லது. நான் அந்த இனம் வந்து அழியாமல் இருக்கும்.
வருங்கால சந்ததிக்கு அந்த பிள்ளைங்க, அவங்க பிள்ளைங்கன்னு பேர பிள்ளைங்கன்னு வரவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஒரு முன் உதாரணமாக இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நிறைய பால் கொடுக்குதுன்னு சிந்து மாடுகள்லாம் வாங்காமல் நாட்டு மாடுகள் வாங்கி அதுவும் நிறைய பால் வந்து நல்ல ரேட்டுக்கு தான் விற்கிது. நாட்டு மாடுகள் வாங்குனீங்கன்னா அது நிறைய சத்துள்ள உணவாக இருக்கும் பிள்ளைங்களுக்கு. எத்தனையோ குழந்தைங்களுக்கு அதோட பாலை தான் கொடுக்குறோம். அந்த பாலை தான், அதை பசுக்களோட ரத்தத்தை தான் பாலாக நமக்கு கொடுத்து எவ்வளோ குழந்தைங்கள காப்பாற்றுது. அந்த பசுக்களை வளர்த்துங்க. அந்த இனத்தை அழிக்காமல் பார்த்துக்க நீங்கள் உதவி செய்யுங்க. எல்லாம் அந்த பழைய வாழ்க்கைக்கு தான் இன்றைக்கி எல்லாருமே ஆசைப்படுறாங்க. அந்த பழைய பொருள்கள், பழைய விலங்குகள் எல்லாமே அந்த மாதிரி வந்துட்டால் நம்ம வீட்டில் நம்மளோட நம்ம ஒன்றா வளர்ந்த அந்த விலங்குகள்லாம் வந்து இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். அதை நீங்கள் கொண்டாடுங்க. மாட்டுப்பொங்கலை நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள். நம்ம தமிழர்களுக்கு உண்டான விழாவே இதுதான். இதை செலிப்ரேட் பண்ணுறது தான் ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். விவசாயிகள் சந்தோஷமாக இருக்கணும். அவங்க இந்த விழாவை சிறப்பாக கொண்டாடணும்னு கேட்டுக்கிறேன். வாழ்த்துக்கள் விவசாயிகள் அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடுகள் வச்சுருக்க அத்தனை பேர்த்துக்கும் வாழ்த்துக்கள். நன்றி. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி, thanks. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நல்லா வேறு ஒரு புது கண்டென்ட்டோட உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரையிலும் இந்த வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சந்தோஷம், மகிழ்ச்சி.